Hello, event junction இன்றைக்கி ஒரு லான்ச் ப்ரோக்ராம் வச்சுருக்கோம். ஈவெண்ட் ஜங்ஷன்ன்றது ஒரு ஈவெண்ட் ஆர்கனைசர், ஈவெண்ட் பிளானர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு birthdays, weddings, corporate events plus வந்து எல்லாமே சம்மந்தப்பட்டதை நம்மக்கிட்ட கொடுத்தோம்னா நாங்கள் வந்து எண்ட் டு எண்ட் சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் just walk like guest into the your own event. இதுதான் இதோட டேக்லைன். நீங்கள் எங்ககிட்ட ஈவெண்ட் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் எந்த டென்ஷனும் இல்லாமல் ஃப்ரீயாக வந்து அட்டன் பண்ணலாம். ஸோ இதுதான். ஸோ ஈவெண்ட் ஜங்ஷன்றவங்க சென்னையில் ஒரு 2017இல் ஸ்டார்ட் பண்ண ஒரு கம்பெனி. அங்கே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான பிராண்ட். அவங்க செலிபிரிட்டிஸ்க்கு, விவிஐபிஸ்க்குலாம் ரொம்ப பெரிய லெவலில் பண்ணுறவங்க. சென்னை இல்லாமல் ஆல் ஓவர் தமிழ்நாடுல பெரிய பெரிய ஈவெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட ஒரு ஃப்ரான்ச்சைஸி நாங்கள் இப்போ வெள்ளூரில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களோட பேக் அண்ட் டீம் நமக்கு பெருசாக ஒர்க் பண்ணுறாங்க. எங்களுக்கு இங்கே டீம் இருக்குது. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ்டு ப்ளஸ் ஒரு பெரிய டீம் கூட நாங்கள் இங்கே ரன் பண்ண சொல்ல வேலூரில் இது கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். வேலூரில் நிறைய ஈவெண்ட் பிளானர்ஸ் இருக்காங்க. பட் இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ப்ராடக்ட் யாரும் இல்லை. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே லான்ச் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்களாம் எங்ககிட்ட ஈவெண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஈவெண்ட்டில் நீங்கள் ஜஸ்ட் லைக் கெஸ்ட் மாதிரி வந்துட்டு போகலாம். ஸோ நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கலாம். நாங்கள் எல்லாமே பண்ணி கொடுப்போம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். ஈவெண்ட் ஜங்ஷன் ஒரு event management company. So we handle birthday parties, weddings and all over events and corporate events எல்லாமே நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவோம், பெருசாக பண்ணுவோம். நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அதோட ஒரு நல்ல ஒரு அவுட்புட் கொடுப்போம். ஸோ நீங்கள் எங்ககிட்ட உங்களோட ஈவெண்ட் ஒப்படைச்சிட்டுனா போதும். நீங்கள் ஜஸ்ட் அந்த ஈவெண்ட் அன்றைக்கி நீங்கள் வந்தால் போதும். வென்யூலேருந்து எல்லாமே end to end decor, catering plus return கிஃப்ட்லேருந்து எல்லா ஐட்டமும் நாங்களே பார்த்துப்போம். ஸோ நீங்கள் எங்ககிட்ட ஒரு ஈவெண்ட் ஒப்படைச்சிட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸ்டாக வந்து ஈவெண்ட் அன்றைக்கி நீங்கள் வந்தால் போதும். இதுதான் எங்களோட சக்ஸஸ் ஃபார்முலா. Thank you. என் பேர் சிகேஎம் நித்யானந்தம். என்னோட கான்டாக்ட் நம்பர் 9787070910.